அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு பார்த்துட்ருக்குறோம். இயல் இரண்டில் கவிதைப்பேழை. கவிதை பேழையில் இந்த கவிதை பேழையோட தலைப்பு அறம் எனும் கதிர். ஓகே, நுழையும் முன் படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு, இளமை பருவம் எதனையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் பருவமாகும். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்றினை அறிவோம். அதாவது நம்ம அறநெறிகள் இளமை பருவத்தில் கற்றுக்கிறதுக்கு உழவு தொழிலோடு ஒப்பிட்டு கூறுற மாதிரி ஒரு பாடல் வந்து நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. அறம் என்னும் கதிர் கவிதை பேழையில். இது வந்து மனப்பாட பாடல். ஸோ அதனால் நல்லா கவனிச்சுக்குங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாடல் பார்த்துடலாம். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். நல்லா பாருங்க. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். பாடியது யாருன்னா முனைப்பாடியார். ஓகே, ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும் பார்த்தா உங்களுக்கு பாடலுக்கான விளக்கம் புரிஞ்சிடும். வித்து அப்படின்னா விதை, ஈன அப்படின்னா பெற, நிலன் அப்படின்னா நிலம், களைனா வேண்டாத செடி, பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிர், வன்சொல்னா கடுஞ்சொல். ஓகேவா? இன்சொல் விளைநிலனா இனிமைய சொற்கள் வந்து விளைநிலமாக எடுத்துக்கணும். பொருள் பார்த்துடலாம். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் என்னும் களையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். இளம் வயதிலேயே இச்செயல்களை செய்ய வேண்டும். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடும் அப்படின்னா அவங்க என்ன என்ன பண்ணணும்னா இனிய சொற்களை மட்டும்தான் சொல்லணும். அந்த இனிய சொற்கள் வந்து எதை மாதிரி எதை மாதிரி எடுத்துக்க சொல்கிறாங்கன்னா விளைநிலமாக கருத வேண்டும். அந்த நம்ம பேசக்கூடிய இனிய சொற்கள் வந்து ஒரு விளைநிலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். ஈகை அப்படின்னு என்னது? ஈகைனா வந்து கொடை கொடுக்கறது, ஈதல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை வந்து ஈகை என்னும் பண்பை வந்து விதையாக விதைக்க வேண்டும். அன்பு செலுத்துதல் அதெல்லாம் வந்து ஒரு பண்பு வந்து நம்ம விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் எனும் களையை நீக்க வேண்டும். வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல், கடுமையான சொற்களை பேசுறதை வந்து நம்ம இளமையிலேருந்து தவிர்த்தரணும். கடுமையான சொற்களை வந்து பேசக்கூடாது. அப்படி களையை நீக்கிட்டு உண்மை பேசுதல் என்னும் எருவினை இட வேண்டும். எருனா உரம். அப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன பண்ணணும்? உண்மையை மட்டும் பேசுங்கிறங்கிற அந்த பண்பை வளர்த்துக்கணும்.
அப்போ அதோடு சேர்ந்து அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். இத்தகைய பண்போடு அன்பையும் நம்ம ஒரு எப்படி நீரை மாதிரி பாய்ச்சணும், அப்படி தான் அப்படி பாய்ச்சும் போது தான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். கதிர் நமக்கு கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து அறமாகிய வாழ்வு கிடைக்கும். இளம் வயதிலேயே இச்செயல்களை செய்ய வேண்டும். அது எல்லாத்தையும் எப்போ செய்யணும் அம்மா? இளம் வயதிலேயே செய்யணும். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க படிக்கணும், நீங்கள் தான் இளம் வயது, நீங்கள் இப்போவே இதெல்லாம் வந்து செய்யணும். இப்போ வந்து நம்ம வந்து இனிய சொல்லையே பேச வேண்டும், ஈயங்கிற பண்பை வந்து வளர்த்துக்கணும், வன் சொல்கள் வந்து தவிர்த்தரணும், உண்மையை தான் பேசணும், அன்பை வ வளர்த்துருக்கணும், அண்ண அனைவரிடத்திலும் அன்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து அறத்துடன் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பாடினது முனைப்பாடியார். இன்னொரு தடவை பாடல் படிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மனப்பாடம் செய்யலை, ஸோ அதனால் நல்லா கவனிச்சுங்க. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்ப்பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். ரொம்ப ரொம்ப எளிமையான பாடல், நாலே லைன் தான், ஈஸியாக படிச்சிடலாம். ஓகே, நூல்வெளி பார்த்துடலாம். முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். முனைப்பாடியார் வந்து திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். இவருடைய காலம் வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி முந்நூறாவது வருஷம், பதிமூணாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் இரநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. அப்போ வந்து நமக்கு இதில் டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா, முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்னா திருமுனைப்பாடி என்னும் ஊரை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு சமண புலவர். அவர் முனைப்பாடியாரின் காலம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு. அவர் இயற்றிய ப நூல் வந்து பார்த்திங்கன்னா அறநெறிச்சாரம். அதில் வந்து மொத்தம் எத்தனை பாடல் இருக்குதுன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு பாடல் இருக்குது. அறநெறிச்சாரம் என்னும் நூல் பாடல்கள் எண்ணிக்கை இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. இந்த நூலில் வந்து இந்த மாதிரி அறநெறிகள்லாம் சொல்லியிருக்கிறதுனால அறநெறிச்சாரம்னு பேர் வச்சுருக்காங்க. இந்நூலின் பதினைந்தாம் பாடல் நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. ஸோ அப்போ அறநெறிச்சாரம் அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது பாடல் தான் நம்ம படிச்சிருக்கோம். எந்த பாடல்? இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர்பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய் அப்படிங்கிற இந்த பாடல் அறநெறிச்சாரம் அப்படிங்கிற நூலில் பதினைந்தாவது பாடலாக இருக்குது. அப்போ நூல்வெளி பார்த்தாச்சு, நம்ம சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு, பாடலும் பார்த்தாச்சு, பாடலின் பொருளும் பார்த்தாச்சு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க.